என்ன ராஜி, குழம்புலாம் வச்சிட்டியா?
குழம்பு இல்லை மாமா, இது ரசம்.
ஆ, ஓ ரசம் வச்சிருக்கியா?
ஆமாம்.
ஆ
இந்தான பார்த்தீங்கன்னா கீரை ரெடி ஆகிட்டு இருக்குது.
ம் ஓ, கீரை ரெடி ஆயிருக்கா? இரு வரேன். ஓ, கீரை ரசமா இன்னைக்கு?
ஆஹா, குழம்பு வச்சுட்டேன்.
ஆ, என்ன குழம்பு?
தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு, மிளகு தக்காளி கீரை.
ஆ ஆ ஆமாம்,
எனக்கு அல்சர் இருக்குல்ல, அதனால எனக்கு கீரை.
கீரை செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
ஓ, இன்னைக்கு சாப்பாடு இது. சரி.
கீரை ரசம்.
ஆ ம் ம்
காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை, தக்காளி சட்னி செஞ்சோம்.
தக்காளி சட்னி செஞ்சுட்டேன். இப்போ பாத்திரம்லாம் விளக்கிட்டிங்களா?
ஆமாம், பாத்திரம் பிறகு இன்னும் கிடக்குது.
இன்னும் கொஞ்சம் இருக்குது கடுது.
அப்படியே பா சமையல் செஞ்சுக்கிட்டே பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன்.
அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படியே பண்ணிக்கிட்டே பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
அதான் அவ்வளோதான். இதான்
ஆ ம்
போதும். இந்த பாருங்க,
ம்
அடுத்தது குழம்பு காமிக்கலையே மாமா.
ஆ குழம்பு ம்
குழம்பு இது பார்த்தீங்கன்னா லெமன், லெமனோட இது மட்டும் வச்சுருக்கேன், சாறு மட்டும் வச்சுருக்கேன்.
ம் லெமன் சாறு மட்டும் வச்சுருக்கேன். அது எதுக்கு?
ஆமாம், போட்டு கிளறிக்கலாம் இல்லை. நீ தான் திடீர்னு ஏதாவது ஒன்று கேட்பியே,
ம் சரி. ம் அ ம்
எனக்கு இந்த குழம்பு பிடிக்கலனா ஏதாவது செஞ்சு கொடுன்னு கேட்பல்ல.
ஓ, எனக்காக செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம், ஒரே ரெண்டே லெமன் போட்டு செஞ்சுருக்கேன்.
ஓ பாரா.
அடுத்தது இங்கே பாருங்க,
ஆ அடுத்தது அடுத்தது ஆ
தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு.
சூப்பராக ரெடியாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தட்டைப்பயிறு கத்திரி.
அப்ப இன்னைக்கு லெமன் சோத்துக்கு வேலை இல்லையா?
ஆஹா இல்லைப்பா, இன்னைக்கு இது மட்டும்தான்.
சரி சரி. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. கீரைக்கு வந்து தேங்காய் போடலை, ஏன்னா தேங்காய் நாம் லேட்டாகவும் சாப்பிட்றோம் ஒரு நாளைக்கு, அதனால் சரி போடாத இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ஏன்? ஆமாம். ம் இப்போ கீரையில் இது போ தேங்காய் போடாமல் இருந்தால் கெட்டு போவாதா?
ஆமாம்,
ஓகே சரி.
அதனால் தேங்காய் போடல.
ஆ
அதுவும் இந்த கீரைக்கு சுட சுட சாதம் வச்சு நல்லா பரட்டி சாப்பிடணும்.
ம் ம் அது செமையாக இருக்குமா?
ஆமாம்,
அதோடு கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டா எனக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா உனக்கு வந்து கீரை தனியாக சாப்பிட பிடிக்காது, அதனால
ஆமாம், நமக்கு ரசமும் கூட சேர்த்து சாப்பிட்டா செமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே.
அதனால் உனக்கு கீரை இல்லை.
ஆ எனக்கு கீரை இல்லையா? ஏய், எனக்கு கீரை இல்லைன்னா அவ்வளோதான், வீட்டில் ரெண்டாக்கிடுவேன். ம் ஆ
இப்போ ஒன்று என்னாச்சு தெரியுங்களா, எங்களோட மைக்கில் இருந்த செல்ல காணோம்.
ம் ஆமாங்க, இதுதான். இது என்னது, வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மைக் வச்சுருக்குறோம், ஒயர் மைக்கு. அது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து செல்லை வேற காணாமல் போயிடுச்சு.
அதனால இப்போ கடைக்கு போகணும்.
க ம்
நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதை போய் வாங்குறது.
ஆமாம், செ மைக்குக்கு செல்லு வாங்க போகணும்.
ஆமாங்க,
ஓகேங்களா? ஓகே, thank you, நன்றி, பாய்.
பாய்.